ஒரு கறி தோசை ஒன்று பண்ண போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மட்டன் குழம்பு சூப்பராக வந்திருக்கு. அருமையான ருசி, சூப்பரான டேஸ்ட்டு. மீதி இருக்க அந்த கொஞ்சம் மட்டன் இருக்கு இல்லையா, அந்த மட்டன் மட்டும் நம்ம கொஞ்சம் எடுத்து அதில் சில பல மசாலாலாம் போட்டுட்டு ஒரு கறி தோசை ஒன்று பண்ண போகிறோம். என் பையன் கறி தோசை கறி தோசைன்னு கேட்டுட்டு இருக்கான். ஒரு சும்மா அது ஒரு ட்ரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆமாம் சிஎம் ஆமா என்னன்னே தெரியல, திடீர்னு என்னடா கறி தோசைன்னு சொல்கிறானே, இப்போ தானே ஒரு வீடியோ எடுத்து முடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு அப்படியே வந்து பிரமிச்சு போய் நிற்கிறாங்க. ஓகே, கறி தோசை இது வந்துட்டு என் பசங்களுக்காக. கறி தோசைக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒன்றும் கிடையாதுங்க, மிச்சம் மீதி இருக்கிற அந்த கறி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். எங்கடா அந்த கறி? ஸோ இந்த கறியை வந்துட்டு நம்ம பிச்சு போட்டு ஒரு சூப்பராக ஒரு கறி தோசை பண்ண போகிறோம். ஆ இதை பிச்சு இந்த பையன் தான் போய் இதை பிச்சு பிச்சு கொண்டு வர போகிறான். சரி, பிச்சு பிச்சு கொண்டு வா, சாப்பிட்றாத. எண்ணெய்க்கு பதிலாக நம்ம வந்து லைட்டாக எண்ணெய் கீ யூஸ் பண்ணிடலாம்.
இது லைட்டாவது
கொஞ்சம் தான் விடு, பசங்களுக்கு தானே, ஒரே தோசை தான், நிறையெல்லாம் கிடையாது.
டீஸ்பூன் தரேன்.
வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி. என் பொண்ணு பார்த்துட்ருக்கா பக்கத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க. இதில் லைட்டாக ஒரு முட்டை,
சாப்பிடக்கூடாது.
ம் எலும்புமா.
சரி சரி எடுத்துக்கோ.
இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு,
ஸ்பூன் எடுங்க.
ஸ்பூன்லாம் வேண்டாம், ஸ்ப்ரிங்கிள் பண்ணலாம். பெப்பர் எங்கடா
இதோ இங்கே.
நான் எலும்பு மட்டும் சாப்பிடுவேன்.
எங்கடா அந்த கறி பிச்சு போட்ட கறி, கறி தோசைக்கு அதையும் வந்து இதில் போட்டு ஸோ லைட்டாக இருங்க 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 லைட்டாக பெப்பர்.
இந்தாங்க ரெண்டாவது.
ஸோ இதில் லைட்டாக நம்ம செஞ்சு வச்ச குழம்பு. இது வந்து முட்டை கறி தோசை, கறி வித் முட்டை.
போட்டு
இது வீடு வந்துட்டு இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர் மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஊற்றுமா?
ஆனால் சின்னதாக.
பெருசாகவே இருக்கட்டும்.
ம் போதும்.
கொஞ்சம் லைட்டாக கீ. இன்றைக்கி ஃபுல்லாக கீலேயே வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு ஆகிட்டுருக்கு. ஸோ நாளையிலேருந்து நோ கீ.
பிளாஸ்டிக் பிளேட் பண்ணுறதுமா.
இப்போது இந்த கறியை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
ம் ரெண்டு பேரும் ஹாஃப் ஹாஃப்.
சூப்பரான ஒரு கறி தோசை பாருங்கள். தோசை கறி முட்டை கறி தோசை, சூப்பரான ஒரு முட்டை கறி தோசை இந்த இவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசையை வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. Come on, taste it.
Ah, mutton piece சூப்பராக இருக்கு.
அழகா
ம் நீங்கள் தோசை கூட சூப்பராக போடுவீங்கன்னு தெரியாமல் போச்சே. ம் செம்மையாக இருக்குது. மசாலா சூப்பராக இருக்குது. ம்
தோசை காலியாச்சு. எனக்கும் கிடையாது, சிஎம்முக்கும் கிடையாது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க பசங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Please see you soon in another new video. Until then, bye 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 bye. நீங்கள் சொல்லுங்கள்.
பாய். உங்களோட பிளெஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே வேணும். Thank you. Bye.
Okay, சாப்பிட்ற அவசரத்தில் இருக்காங்க.
See you in the next video.
Bye bye.